ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 19/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. காலை 6:13 பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சுவாதி. காலை 9:27 பின்பு விசாகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மதியம் 1:30 2:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவியும் பதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய, உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஹோமத்தில் கிடைக்காத நன்மைகள் கூட தியாகத்தில் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபமும் புத்திர யோகமும் கிடைக்கும். உங்களுக்கான சிந்தனையில் முதிர்ச்சி தெரியக்கூடிய சீரான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையின் மதிப்பையும் தனி மனித தத்துவத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் மிகுதியாகும். புத்துணர்வும் பொலிவும் மிகுதியாகக்கூடிய பூரிப்பான செய்திகளை சந்திக்கக்கூடிய சகோதரி வகையில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டா அதிர்ஷ்டம் தட்டுப்படும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சொல் வாக்கு மூலமாகவே செல்வாக்கு மிகுதியாகும். பொதுவாகவே கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய கச்சிதமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மின்னுவதெல்லாம் பொன் அல்ல என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். தனஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தன பண வரவுகள் அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவு மிகுதியாகும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான பூர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவளை தன்வாயால் கெடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் மிகுதியாகும். கஷ்ட காலங்கள் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடிவே இல்லாத விஷயங்களுக்கு கூட விடிவு உண்டு என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகும். நேர்மையான உள்ளங்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். சோதனைகளை சாதனையாக்கக்கூடிய வல்லமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாம்பின் கால் பாம்பறியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகும். பய உணர்வு விலகி பக்குவமான பண வரவை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் ஆதாய அனுகூலங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் காண்பதற்கு ஆறுமுக வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QB. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பொன் பொருள் பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்டிக்கும் அதிர்ஷ்டம் உண்டு, அரசனுக்கும் துரதிர்ஷ்டம் உண்டு என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BW.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். உங்களுக்கான நேசங்களும் பாசங்களும் மிகுதியாகி நேர்த்தியான வாழ்வு அமையக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பொதுவாகவே குடும்பத்தில் ஒற்றுமை குதூகலம் அதிகரிக்கும். அந்தந்த வயசுக்கு தகுந்த தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மங்களேஷாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க சாமுண்டீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகும். தைரிய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் வீரியம் பெருகக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட தோல்விகளும் அவமானங்களும் விலகி வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லா இருக்கிறோம் என்பதை விட 4 பேருக்கு நன்மையாக இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க ஊர்த்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் பண வரவு கிடைக்கும். ஒரு சில பேர் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்க முடியும். ஒரு சில பேர் ஓடி ஆடி சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு பயணங்கள் மூலமாக சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பையும் எதிர்பார்ப்பையும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க முல்லைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IN.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.